நாளை காலேஜ்ல மீட் பண்ணலாம். See you.
Bye.
T M N nine zero nine zero.
அடடி பாத்தியா, உன்னை தூக்கிட்டு வந்ததை எவனாவது பார்த்திருந்தா கூட car number T M N nineteen nineteen தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான். எப்படி என் வேலை? நான் எதுலையுமே கொஞ்சம் இடக்க முடக்கானவன். அடி உள்ள வா, மற்றதெல்லாம் பார்க்கலாம். மாப்பிள இந்த ஜமாய்.
டேய், நீ போலீஸ்காரனே மாமா வேலை பண்றவனாடா?
மாமா வேலைன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சாடி. இன்னைக்கு மாமா வேலை செஞ்சு தாண்டி பல பேர் பெரிய பெரிய பதவியில இருக்கிறான்.
அப்ப உன் பொண்டாட்டிய கூட்டி கொடு.
இது தெரிஞ்சுதான் நான் கல்யாணமே பண்ணிக்கலையே. ஏன்னா இந்த மாதிரி பணக்கார குழந்தைங்க எந்த நேரத்துல எதை கேட்பானுங்கன்னே தெரியாது.
யோ போதியா, நான் அவளை பாத்துக்கிறேன், நீ கீழே இரு, போ.
பச்சி வந்தவன பரப்பைய
ஏண்டி அன்னைக்கு காலேஜ் என்கொயரியில என்னை பத்தி என்ன சொன்ன? பொம்பளை பொறுக்கின்னு சொன்னல, அதான் உன்னை நான் பொறுக்கி எடுத்துட்டு வர சொன்னேன். ஏய், எங்க போயிட்டு போற ரூமை விட்டு? கொஞ்ச நேரம் டைம் தரேன், இல்லைன்னா கதவை உடைக்க வேண்டியதுதான்.
என்னடா சொல்ற? ஆமாண்டா, இந்த தெரு வரைக்கும் நான் தான் விட்டு போனேன். திடீர்னு ஒரு சத்தம், திரும்பி பார்த்தா அம்பாசிடர் கார் பறந்துட்டு இருக்கு. யாருன்னு பாத்தியாடா? பார்க்க முடியலடா. நான் பார்க்கும்போது கார் போயிட்டு இருந்தது. ஆனா நம்பர் மட்டும் நோட் பண்ண T M N nineteen. Sir, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இது எங்களோட பிரச்சனை, எங்களோட படிச்சுட்டு இருந்த மாணவியோட பிரச்சனை. எங்களை யாரோ பழி வாங்கத்தான் இதை செஞ்சிருக்காங்க.
ஆமா சார், தயவு செய்து இது எங்க கிட்ட விட்டுருங்க. எப்படியாவது பிரியாவை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம்.
அது மட்டும் இல்லடா, இதை எவன் செஞ்சானோ அவனை தேடி பிடிச்சி தெருனே அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கொள்ளணும். வாங்கடா. சார், எங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த பிரியான்ற பொண்ணை எவனோ கடத்திட்டு போயிட்டான். நீங்க தான் எப்படியா கண்டுபிடிச்சு கொடுக்கணும் சார்.
கடத்திட்டு போயிட்டானா இல்ல இவ யாரையாவது கடத்திட்டு போயிட்டாளா?
டாய், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தான் பாரு, நம்மள செருப்பால அடிக்கணும்டா.
அடிச்சுக்க. ஆனா என்கிட்ட செருப்பெல்லாம் இல்லப்பா, கவர்மெண்ட் கொடுத்த பூட்ஸ் தான் இருக்குது. தரட்டுமா?
சார், உங்களால ஆக்ஷன் எடுக்க முடியுமா முடியாதா?
நீ ஆக்ஷன் எடுன்னா எடுத்துடணுமா? அதுக்கு தான் நான் இங்க உட்காந்துருக்கிறேனா? அதுக்கு தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குதா? கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, எங்க வேலை முடிஞ்சோம்னா பார்க்கலாம்.
கம்ப்ளைண்ட் எழுதி உங்ககிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான், ஒரு கழுதை கிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான்.
அப்புறம் ஏன்டா இங்க வந்தீங்க? கழுதையை தேடிக்கிட்டு போக வேண்டியதாடா, போகடா.
வணக்கம் சார்.
யாருப்பா நீங்க? என்ன விஷயம்?
சார், என் பேர் விஜய். இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோம்.
ஏய், காலேஜ் ஸ்டூடெண்ட்னா பெரிய பிஸ்தா நினைப்பா? ஒரு மந்திரி மகன் கூட மரியாதை இல்லாம அவளை காலேஜ்ல வச்சு அவமானப்படுத்தி இருக்கிற.
சார், இப்ப நாங்க வந்தது வேற விஷயமா.
சார், எங்க காலேஜ்ல படிச்சிட்டு இருந்த பிரியான்ற பொண்ணை டிஎம்என் நைன்டீன் நைன்டி அம்பாசிடர் கார்ல எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போயிருக்கான். இதை போய் நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்க சார். அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டா கமிஷனர் கிட்ட போ, இல்லன்னா ஐஜி கிட்ட போ. தூக்கிட்டு போனவன் என் சொந்தக்காரனா இல்ல மாமன் மச்சானா? எதுக்காக என்கிட்ட வந்து நிக்கிற?
சார், நீங்க எங்க தொகுதி எம்எல்ஏ, நீங்களாவது கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்குவீங்கன்னு.
பொறுப்பா நடக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? எவன் எவ்வளவு கடத்திட்டு போனா, எங்க எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறான், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இதெல்லாம் கவனிக்கிறது தான் என் வேலையா? நான் என்ன மந்திரியா இல்ல மாமாவா?
யோ, எவ்வளவு பெரிய பதவியில இருந்துட்டு இவ்வளவு கீழ்த்தனமா பேசுறிய.
இருபத்தி நாலு மணி நேரமும் என் வீட்டுக்கு கதவு உங்களுக்காக திறந்திருக்கும். உங்க குறைகளை எப்ப வேணா வந்து சொல்லலாம்னு தெரு தெருவா கூட்டம் போட்டு எங்க முன்னாடி குமுறு போட்டு பிச்சைக்கார மாதிரி ஓட்டு கேட்டீங்களே, இப்ப என்னடானா?
ஆனா உன்ன ஓட்டு கேட்டீங்க ஓட்டு கேட்டீங்கன்னு வந்துருவீங்களே. ஓசியிலேயே ஓட்டு போட்டீங்க. ஒரு ஓட்டுக்கு இருபது ரூபா செலவு பண்ண வயிறு எரியுது. ஒரு லட்சம் ஓட்டு லீடிங்ல வந்திருக்கிறேன்னா எவ்வளவு செலவு பண்ணிருப்பேன். காமர்ஸ் ஸ்டூடெண்டா இருந்தா கணக்கு போட்டு சொல்லு, ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்டா இருந்தா அமைட்டு நில்லு.
ஆ மினிஸ்டர் சார், இப்ப அமுக்கிட்டு இருக்கிறோம். எங்க மாணவர் பட்டாளம் கொந்தளிச்சு எழுந்தோம்னா உங்க மந்திரி சபை ஒரே ஐடியா அமைக்கும், எச்சரிக்கிறோம்.
ஐ, எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சாவுமணி அடிப்ப. எங்களை அழிக்க நாங்க யாரையும் அனுமதிக்க மாட்டோம். எங்களை நாங்களே அழிச்சுக்கோம்.
சார், கடைசியா கேக்குறேன், உடனே ஆக்ஷன் எடுத்து எங்க பிரியாவை கண்டுபிடிச்சு எங்க கிட்ட ஒப்படைக்க முடியுமா முடியாதா?
என்ன மிரட்டுறியா?
கொஞ்சம் மனுஷத்தன்மையோட நினைச்சு பாருங்க சார். உங்க மகளை எவனா கடத்திட்டு போயிருந்தா உங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும்?
ஐ, என் மகளை கடத்திட்டு போறதுக்கு இந்த நாட்டுல எவனுக்காவது தில்லு இருக்கா? இல்ல எவனாவது பிறந்திருக்கிறானா? என் வண்டியவே நிறுத்திட்டீங்களா? நான் யார் தெரியுமா? இதுக்காக தாண்டா வண்டிக்கு முன்னால கொடி ஏத்தி வைங்கடான்னு சொல்றது. கேக்குறீங்களா? யாரா அங்க செக் போஸ்ட்ல என்னையா வேலை பாக்குறீங்க? மந்திரி வண்டியவே நிறுத்திட்டீங்களா? ஏய்,
கத்துன பிஸ்டல் வெடிச்சிரும்.
யாரா நீ? நீயா?
உங்க பொண்ண கடத்த போறோம்.
ஏன்
எங்களோட படிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணை காணோம்னு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், பதில் சரியில்லை. உங்ககிட்ட வந்து சொன்னோம், நடத்த சரியில்லை. அதனாலதான் இப்ப உங்க பொண்ணை கடத்துறோம்.
ஏய்,
டேய், இப்ப என்ன என்னடா பண்ண சொல்றீங்க?
நீங்க என்ன செய்வீங்களோ எப்படி கண்டுபிடிப்பீங்களோன்னு எங்களுக்கு தெரியாது. எங்க பிரியா காலேஜுக்கு வந்தா உங்க ராணி வீட்டுக்கு வருவா. ம் தாமு
மேடம் வரீங்களா?
முடியாது.
வாமா.
வரலன்னா என்ன பண்ணுவ?
டேய், அவட்ட என்னடா பேச்சு, தூக்குங்கடா.
டேய், டேய், விடுங்கடா, வேணாப்பா.
வாடி வெளிய. மந்திரி
டேய், ஐயோ ராணி, ஐயோ விடுங்கப்பா, விடுங்க. டேய், ஓ டேய், விட்டுருங்கப்பா.
ஏய் மினிஸ்டர் சார், எங்களுக்கு எங்க பிரியா வேணும், அவ்வளவுதான். அவளை உடனே கண்டுபிடிங்க. அதை விட்டுட்டு எங்களை தேடுறதோ இல்ல போலீஸ் கிட்ட சொல்லி எங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதோ இந்த மாதிரி சிலுமிஷம் ஏதாவது பண்ணீங்க, உங்க பொண்ணு உயிரோட இருக்க மாட்டா. கார் சாவியை கொடு, சாவியை கொடு.
சாவியை கொடுத்து தொலைடா. ஐயோ ஐயோ ராணி, ஓ ராணி,
காலேஜ் பசங்க கேவலம் ஓடி உள்ள.
ஏன் அழுதுகிட்டே இருக்கிற? எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிடறேன்.
Yes, commissioner Jayakumar speaking.
நான் மினிஸ்டர் சுந்தரமூர்த்தி பேசுறியா?
ஆ சொல்லுங்க.
எத்தனை தடவையா சொல்றது? பிரியான்ற காலேஜ் ஸ்டூடெண்ட எவனோ ஒரு அயோக்கியன் கடத்திட்டு போயிருக்கிறான். அதுக்கு பதிலா என் மகளை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கடத்திட்டு போயிருக்கிறாங்க. அந்த பிரியா எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு என்கிட்ட ஒப்படைங்க. அப்பதான் என் மகன் எனக்கு கிடைப்பா.
I am sorry sir, ரெண்டு நாளைக்கு என்னால் எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாது.
யாருகிட்ட பேசுற நீ? தமிழ்நாட்டிலேயே ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு மந்திரியா வந்தவனா? தொலைச்சிருவன் தொலைச்சு.
சார், இப்போ என்கிட்ட பேசின அதே டைலாக அங்க ஒரு தடவை பேசி பாருங்களேன், பாப்போம்.
அடோ பாவிங்களே, நேரம் பார்த்து குத்துறீங்களடா.
டேய் என்னங்கடா அது?
எப்பா, இதுக்கு மேல எங்களால பசி தாங்க முடியாதுடா. இப்ப மட்டும் நீ சாப்பிட வேணாம்னு சொன்ன பாத்தியா, புல்லு போட்டு சாம்பார் ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டுருவோம், ஜாக்கிரதை.
ஆமாண்டா, நீ வேணா அவளோட வரதாரு, எங்களால முடியாது.
தட்டு என் தட்டு.
ராணி, நேத்துல இருந்து நீ ஒண்ணுமே சாப்பிடல, இப்ப வாது சாப்பிடு.
சாப்பிட முடியாது.
உன்னால நாங்களும் பட்டினி கிடக்குறோம்.
பட்னி கிடந்து சாவுங்க. எனக்கு என்ன அதை பத்தி?
நாங்க உன்னை கடத்திட்டு வந்தோம் உண்மைதான். ஆனா எதுக்காக? கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. எங்களுக்கும் உனக்கும் எந்த விதமான விரோதமும் கிடையாது. நாங்க ஏதாவது தப்பா நினைச்சிருந்தா கூட உன் நிலைமை என்ன இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னை அனுபவிக்கணுங்கிறதுக்காகவோ இல்ல கொடுமைப்படுத்துறதுக்காகவோ உன்னை தூக்கிட்டு வரல. உன்னோட படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவி, ஒரு தோழி, உன்ன மாதிரி ஒரு சின்ன பொண்ணு, அவளை எவனோ கடத்திட்டு போயிட்டான். இப்ப அவ எங்க இருக்கா, எப்படி இருக்கா, எந்த நிலைமையில இருக்கா எங்களுக்கு தெரியல. அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு வழியும் எங்களுக்கு தெரியல.
அதனாலதான் உங்க அப்பா கிட்ட வந்தோம். அவர் என்ன பதில் சொன்னாரு, எப்படி பேசி அனுப்புனாருன்னு உனக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு தங்கச்சியை பிரிஞ்ச அவங்க அண்ணன் எப்படி துடிச்சிட்டு இருக்காரு உனக்கு தெரியுமா? ஒரு மந்திரியா இருந்து கூட உங்க அப்பா இதை புரிஞ்சுக்கல. அதை புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை தூக்கிட்டு வந்தோம். நம்மளாம் யாரு? நாளைக்கு இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்க போற இளைஞர்கள், மாணவர்கள். மாணவர்கள் மாணவர்களா நடத்தப்படணும். மக்கள் வாழ்க்கை உயரணும். நாட்டை ஏமாத்துற அரசியல்வாதிகள் ஆதிக்கம் அடங்கணும். சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக ஒரு போராட்டத்துல எங்களை ஐக்கியப்படுத்திக்கிட்டோம். எங்கள ஒருத்தி தான் அந்த பிரியா. அந்த மாணவியை காணோம் நாங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உணர்வு உனக்கு இருந்தா, உன்னோட படிச்சுக்கிட்டு இருந்த இன்னொரு பொண்ணு திரும்பி வரணும்னு ஒரு நல்ல எண்ணம் உனக்கு இருந்தா நீங்க இருக்கலாம், இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். இவங்க யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? Get out.
இல்ல, நான் போகல. எஸ், நீங்களா கொண்டு போய் விட்டாலும் பிரியா கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டுக்கு போக மாட்டேன். விஜய், உங்க போராட்டத்துல என்னையும் சேர்த்துக்குங்க. உங்கள ஒருத்தியா என்னையும் ஏத்துக்குங்க.
ரொம்ப thanks ராணி.
விஜய், எனக்கு பசிக்குது, எல்லாரும் சாப்பிடலாமா?
எல்லாரும் சாப்பிடுங்கடா.
சார், உங்களுக்கு பார்சல். சார், இது நம்ம ராணியம்மா போட்டுட்டு போன ட்ரெஸ் மாதிரி இல்ல?
ஆ, எல்லாம் எனக்கு தெரியும், நீ போ.
ஐயோ, எல்லாமே போச்சு. நீங்க மந்திரியா இருந்து என்ன பிரயோஜனம்? என் மகளோட மானமே போச்சு. அவ போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸ கேட்டு அனுப்பிச்சிட்டாங்களே. நமக்கு பிறந்த பொண்ணு இப்ப அந்த பசங்க முன்னாடி பிறந்த மேனியா. ஐயோ, நினைச்சு பார்த்தாலே நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கே.
ஏய், யாருடாங்க Dress வாங்கிட்டு வரேன்னு போனீங்க, எவனையுமே காணோம். எவ்வளவு நேரம் குளிச்சிட்டு இருப்ப, சீக்கிரம் வாங்க.
இதோ வரேம்மா. ஐயோ, இது புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அளவெல்லாம் சரியா இருக்குமா?
எல்லாம் உன் சைஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டு பார்.
என் சைஸ் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, கண்ணால பார்த்தாலே கணக்கு போட்டுருவேன். இந்தா. ஏ, என்ன கை பிடிக்கிற?
நீ மட்டும் என் மனசு பிடிக்கலாம், நான் உன் கையை பிடிக்கூடாதா?